Thillaiambalam தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். மிகப்பெரிய யோக காலங்கள் என்னென்ன, யாருக்கு, எந்த லக்னத்துக்கு, என்ன ராசிக்கு, அதற்குண்டான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதம் மே மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதம் நடராஜர் அபிஷேகம் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து கண்டுகளியுங்கள். அதே போல் ராகு செவ்வாய் அப்படிங்கிற சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை கூட்டணி இருக்குது. பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள், ரொம்ப கவனமாக இருங்க. என்ன ராகு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் குடும்பத்திலேயாக இருந்தாலும் இழுத்து விட்டுரும். இது ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள கடுமையான கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, ஏதாவது ஒரு வம்பு, ராகு அப்படிங்கிறது இந்த இல்லீகல் தொடர்பான விஷயத்துல சிக்கிறது. அப்போ இது எல்லாமே தேவையில்லாத இல்லீகல் தொடர்புகள், திருட்டுத்தனம், இது எல்லாத்தையுமே வந்து இந்த செவ்வாய் காட்டி கொடுத்துருவார். ஸோ அதனால இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. பொதுவாக ஜாதகத்திலே ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே பெண் ஜாதகமாக இருந்தாலும் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு இது திருமண வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி தாலி கழட்டி வீசிடுவாங்க. ஆண் ஜாதகமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கை கலப்பு, சண்டை, பிரச்சனை, அடிக்கிறது, மனைவியை கொடுமைப்படுத்துறது, ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறது, திருமணத்துக்கு பின்பு ரெண்டு பேர்த்துக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே வளர்ச்சி குறைவு அப்படிங்கிற ஒரு சேர்க்கை எல்லாமே இந்த மாதிரி ஒரு நடைமுறையில நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை. அதனால யார் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடக்கமாயிட்டாங்க. ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் சனி பகவான் வெளியே நிற்கிறார். அவரும் சதயத்துல ராகு சாரத்துல நிற்கிறார். ஸோ இதுவும் உங்களுக்கு முழுக்க முழுக்க நூறு சதவீதம் கால சர்ப்ப தோஷம் உள்ள ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த அமைப்புல தான் இருக்கும். அதனால அது மட்டும் இல்லாம செவ்வாய் ராகு சேர்க்கையாகவும் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் வம்பு வழக்குகள் இயற்கையாகவே உங்க குடும்பத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, பிடிவாத குணத்தையும் கட்டுப்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. ஆஹ் உலகளவில் பார்த்துட்டாலும் நம்ம இந்த உலகியல் ஜோதிட முறையில் நம்ம பார்த்துட்டாலும் கூட போர்க்குணம், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், நம்ம நாட்டுக்கும் எதிரி நாட்டுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. எங்கே பார்த்தாலும் செவ்வாய்னா உங்களுக்கு வந்து நெருப்புன்னு சொல்கிறோம், தீ பிடிக்கிறது, இது போல் ஏதாவது ஒரு விஷயங்கள், அடிதடி, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, ஆக்சிடென்ட் ஆகுறது, போகிற விபத்துகள் எல்லாமே செவ்வாய் ராகு தான். ஸோ இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களும் பாருங்க, இந்த காலகட்டங்களில் பயணத்தை தவிர்த்துக்கோங்க. அப்போ ராகுனா இருள் கிரகம்னு சொல்கிறோம். அப்போ க கடைசிக்கு இரவு நேரத்திலேயாவது பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்கள் என்ன பண்ணலாம்? இயற்கையாக உங்க செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் மட்டும் ஒரு சின்ன பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அசைவத்தை நிறுத்திக்கோங்க. இந்த ஒரு மாதங்கள் மட்டும் செவ்வாய் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு மேஷத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் வரைக்கும் தான் ராகுவோட சேர்க்கையில நிற்கிது. அப்போ இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்து கொள்வது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். கோவத்தை குறைத்து கொள்ளுங்கள். மேக்சிமம் முருகன் வழிபாடு பண்ணுங்க. அதே போல பாருங்க, ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா காளி, துர்க்கை, இந்த மாதிரி தெய்வங்கள் தான். அப்ப இவங்களையும் கொஞ்சம் இந்த மாதங்கள் அவங்களையும் கொஞ்சம் வழிபாடு பண்ணுங்க. அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை முருகனை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. முருகனுடைய மூல மந்திரத்தையும் சொல்லுங்க. மேக்சிமம் நூறு சதவீதம் அசைவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம் இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம முழுமையா பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான மே மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். கடக ராசிக்கு உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சூரியன் தான். அந்த சூரியன் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு பத்துல உச்சமாகிறார் பதினாலாம் தேதி வரைக்கும். ஸோ உங்களோட பிளான் எல்லாம் பதினாலாம் தேதி வரைக்கும் ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய தேவைகள் இதெல்லாமே பதினாலாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். அதற்கு மேல பாருங்க, பதினொன்றாம் வீட்டுக்கு வரார். குருவோட சேர்ந்து சிவராஜ யோகமா வேலை செய்ய போகிறார். அப்ப அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதம் முழுவதும் உண்டு. கடகராசிக்கு இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அருமையா இருக்க போகுது. அதற்கு மேல பாருங்க, பெரிய பெரிய ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் ரெண்டு பதினொன்னு தொடர்பு ஏற்பட போகுது பதினாலாம் தேதிக்கு மேல. அப்போ காசு, பணம், சொத்து சேர்க்கை உண்டு. ஏன்னா கடகராசிக்கு உங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டு இருக்கிறதுனால பணம் சார்ந்த பிரச்சனை நிறைய இருந்துகிட்டு இருக்கணும். இப்போ இந்த மாசத்தை பயன்படுத்திக்கோங்க, நிச்சயமாக ஒரு பண வரவு உண்டு. அது மட்டும் இல்லாம குரு மே ஒன்னாம் தேதி பதினொன்னுக்கு வரார். ஒன்பதாம் அதிபதி பதினொன்னுல தந்தை மூலமாக தனப்பிராப்தம் கிடைக்கும். பதினொன்னில் குரு வந்தால் லாபஸ்தானம் பெருக போகுதுன்னு அர்த்தம், லாபம் அதிகமாக போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த வருடம் முழுவதுமே நல்ல பீரியடா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம உங்க ரெண்டாம் அதிபதி குருவோட சேர்ந்து சிவராஜ யோகத்துல இருக்கிறதுனால பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாமே நிச்சயமா இந்த மாதம் முழுவதும் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்து பாருங்க, உங்களுக்கு மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார் பத்தாம் வீட்டுல. அதாவது மூணாம் அதிபதி நீசமானா உங்க கூட பிறந்தவங்களை இந்த மாசத்துல நம்ப வேண்டாம், அதிக எஃபர்ட் போட்டு பண்ணாதீங்க. என்ன இருக்கோ அதை வந்து கண்டிப்பா அதுக்குண்டான வரவுங்கிறது நிச்சயமா உண்டு. அதனால பெருசா நீங்க இதில் ஈடுபட வேண்டாம்.
அடுத்து பாருங்க, மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார் ஒன்பதாம் வீட்டில். மூன்றாம் இடம் ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துல நீசமானால் உங்க கூட பிறந்தவங்களை நம்ப வேண்டாம். இந்த மாதம் முழுவதும் பண இழப்புகள் நடக்கும். ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், புதன் அப்படின்னா டாக்குமெண்ட்டுன்னு சொல்கிறோம், பத்திர பதிவுகள் சொல்கிறோம். உங்களுடைய ஐடென்டிஃபையாக இருக்கக்கூடிய கார்டு எல்லாமே புதன் தான். ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, இது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. அந்த இந்த மாதம் அது வந்து தொலைறதுக்கு உண்டான வாய்ப்போ சேதங்கள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அப்போ அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறாரே, அப்போ பன்னிரெண்டாம் அதிபதி ஆகிறதுனால கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் காட்டுது. ஸோ கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் விரைய செலவு உண்டு அப்படிங்கிறது. பண வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் சின்ன சின்ன மன கஷ்டங்களும் விரைய செலவுகளையும் காட்டுது இந்த புதன் மூலமாக. ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் தான். அந்த பத்தாம் தேதி நீங்க தாண்டிட்டீங்கன்னா இந்த புதனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு வந்து விடுவார். அப்போ புதனும் பதினொன்றாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அவரும் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால பண வரவு நிச்சயமாக உண்டு. பெருசா தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். தொழில் ரீதியாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாமே செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட இந்த காலகட்டங்களில் பத்தாம் தேதிக்கு மேலே நடக்கும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு பத்துல நிற்கிறார். அப்போ நாலாம் அதிபதி பத்துல இருந்தா வீடு, மனை, சொத்து, சுகங்கள் இதெல்லாமே பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் மூலமாக ஒரு வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுப்பார். பத்தொன்பதாம் தேதிக்கு மேல பதினொன்றாம் வீட்டுக்கு போறதுனால நல்ல லாபத்தையும் கொடுப்பார். தாய் மூலமாக ஏதாவது அம்மா கிட்ட ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது சொத்து ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கொஞ்சம் அம்மாவனுடைய அரவணைப்பு தேவை அப்படின்னு நினைக்கிறீங்க, அம்மாவனுடைய ஆசைகள் நிறைவேற்றலாம், அல்லது வீடு சொத்துக்கள் ஏதாவது வாங்கலாம். உங்களுடைய ஆசைக்கு நீங்க இப்படிதான் வீடு கட்டணும், இப்படிதான் இந்த வண்டி தான் எனக்கு வேணும் அப்படின்லாம் நினைச்சிருப்பீங்க இல்லைங்களா? அதெல்லாமே நிச்சயம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதி ஆகிறாரே, சுக்கிரன் வந்து யார் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்காரு இல்லையா? அப்போ நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, இந்த மாதம் ரொம்ப அமோகமா இருக்க போகுது. எல்லாமே பத்து பதினொன்னுக்கு வந்துருச்சுங்க. பத்துன்னா தொழில், பதினொன்னுனா லாபம். எல்லா கிரகங்களும் இதுக்குள்ளதான் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ அதிக லாபம், அதிக வருமானம், இது எங்க தொட்டாலும் அங்க அங்கதான் வந்து நிக்குது பாருங்க. அடுத்து செவ்வாயும் கூட பாருங்க, உங்களுக்கு லக்னத்துக்கு அஞ்சு மற்றும் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் பாருங்க உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கார். அப்போ அஞ்சு குடை வரும்போது ஒன்பதாம் வீட்டுல இருந்தா என்னங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் வலுத்து இருக்குன்னு அர்த்தம். தந்தை சொத்து, உங்களுடைய தாத்தா சொத்து, பூர்வீக சொத்து, இதெல்லாமே கிடைக்கும். அப்ப அவருக்கு வீடு கொடுத்த குருவும் போய் பதினொன்னுல நிக்கிறாரு, லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு இல்லைங்களா? அப்ப கண்டிப்பா ஏதாவது ஒரு வீடு விற்கலான்ட்டு இருக்கீங்க, அப்பா சொத்து வித்து ஒரு லாபம் பெறலான்ட்டு இருக்கீங்க, தாத்தா சொத்தை வித்து ஒரு லாபம் பெறலான்ட்டு இருக்கீங்கன்னா இந்த குரு வந்ததுக்கு அப்புறம் மே ஒன்னாம் தேதிக்கு மேலே அதை ப்ராசஸ் பண்ணுங்க. நிச்சயமா எதிர்பார்த்ததை விட பெரிய லாபம் கிடைக்கும். அது விற்கிறக்குண்டான வா ரொம்ப நாளா பழசாவே இருக்குங்க, ஏதாவது வித்து ஏதாவது எங்களுடைய குடும்பத்தை சேஃப்டி பண்ணலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசம் மூவ் பண்ணுங்க, நிச்சயமா நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து பாருங்க, அவரே உங்களுக்கு செவ்வாயே பாருங்க, உங்களுக்கு பத்தாம் அதிபதி ஆகிறார் இல்லையா? பத்தாம் அதிபதி ஒன்பதுல நிற்கிறார். அப்ப அப்பா கூட சேர்ந்து தொழில் பண்றது, இல்லை உங்க தொழிலை வந்து அப்பாவை ஜாயின் பண்ணி ஏதாவது பார்ட்னர் போட்டு பண்றது, பத்து ஒன்பது தொடர்பு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடும். ஆண் வாரிசு பெறுவதற்குண்டான வாய்ப்புகள், குழந்தை சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள், ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அப்போ யாராவது பிரெக்னன்சியா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசத்துல குழந்தை பிறக்குது அப்படின்னா கண்டிப்பா கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ராகுனா ஆப்ரேஷன் சொல்றோம், அஞ்சாம் இடத்து செவ்வாய்னு அஞ்சு தான் குழந்தை. அப்போ அவர் போய் ராகுவோட சேரும் பொழுது குழந்தைக்கு ஏதாவது மருத்துவ செலவு, ஒரு சின்ன சின்ன சர்ஜரியோ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம், அல்லது குழந்தை பிறப்பதற்கு ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டாலே இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம், ரெண்டு யோகம் வேலை செய்யுதுங்க இந்த மாசம் உங்களுக்கு. ஒன்று தர்ம கர்மாதிபதி யோகம், ஒன்று சிவராஜ யோகம். இந்த மாசம் முழுவதும் எல்லாத்துக்குமே சிவராஜ யோகம் வேலை செய்யும். அப்ப யாருக்கு யோகத்தை கொடுக்குங்கிறதா விஷயமே. அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய பதினொன்னுக்கு வருது இல்லையா, அப்ப மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமா கொடுக்கும் இல்லையா? அப்போ ஒண்ணு சிவராஜ யோகத்தின் மூலமாக பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இந்த மாசம் உண்டு, சொத்து சேர்க்கை உண்டு. அடுத்தது பாருங்க, ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டு ஆண் வாரிசு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், தொழில நல்ல வளர்ச்சியை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள், உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், தொழில் ரீதியாக பல நபர்கள் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பயன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே உண்டு. அப்ப இந்த ரெண்டு யோகமும் உங்களுக்கு இந்த மாதம் நடக்கிறதுனால கடகராசி அஷ்டமச்சனி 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 பயந்துகிட்டே இருக்காதீங்க. இந்த மாசம் தைரியமா போராடுங்க, நிச்சயமா நடக்கும். உங்க முயற்சி ஸ்தானாதிபதி வந்து உங்களுக்கு அடுத்தது பதினொன்னுக்கு பத்துக்கு வரார். அப்போ கடுமையா முய பத்தாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு முயற்சி பண்ணா ஃபெயிலியர். பத்தாம் தேதிக்கு மேல கடுமையா முயற்சி பண்ணுங்க, சக்சஸ் கிடைக்கும். ஸோ பத்தாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய வாய்ப்புகள் உண்டு கடகராசிக்காரர்களுக்கு. இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு மேல என்ன வேணா செய்யுங்க, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். தசாபுத்தி மட்டும் நல்ல தசாபுத்தி யோக தசைகளாக இருந்தால் நான் சொல்வதை விட மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட யோகத்தையும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளே சரணம்.